நண்பர்களே, India வுக்கும் England க்கும் இடையான மூணாவது T twenty மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பேட் பிடிச்ச England அணி வந்து அதிரடியில் மிரட்டி எடுத்துட்டாங்க. இருபது ஓவருக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரன்கள் அடித்து சூப்பராக வந்து விளையாண்டுருப்பாங்க. ஓப்பனிங் வந்து சூப்பராக அமைஞ்சுது. ஜேசன் ராய் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருப்பாரு, முப்பத்தி ஒரு பால் பிடிச்சி நாலு ஃபோர் அடிச்சிருப்பாரு, ஏழு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. பட்லர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரன்கள் அடிச்சிருப்பாரு. முதல் விக்கெட்டே பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு ரன்களுக்கு தான் வந்து விழுந்திருக்கும். ஓப்பனிங் நல்லா அமைஞ்சிருந்தாலுமே கூட அடுத்து வந்த வீரர்கள் யாருமே வந்து சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கடைசியில் வந்த வீரர்கள் யாருமே சரியாக விளையாடலை. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரன் ரேட் வந்து அப்படியே கம்மியாக இருக்கும். இருபது ஓவருக்கு நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரன்கள் தான் அடிச்சிருப்பாங்க. இருந்தாலுமே இது வந்து ஒரு கடினமான ஒரு இலக்கு தான். இந்திய அணியில் பவுலிங் அப்படின்னு வரும்பொழுது ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா நாலு விக்கெட் எடுத்திருப்பாரு. சித்தார்த் கவுல் ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பாரு. தீபக் சஹார் மற்றும் உமேஷ் யாதவ் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒரு விக்கெட் எடுத்திருப்பாங்க. ஸ்பின் பவுலரான சஹாலுக்கு வந்து விக்கெட்டே விழுந்திருக்காரு இந்த போட்டியில். அடுத்து விளையாண்ட இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஹிட்மேன் வந்து சூப்பராக வந்து அசத்திருப்பார். ஒரு England இல் போயிட்டு ஒரு Hitman Show வே காமிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஐம்பத்தி ஆறு பாலில் நூறு ரன்கள், பதினோரு ஃபோர் அடிச்சிருப்பாரு, அஞ்சு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. Not out பேட்ஸ்மேனாக அவரை சூப்பராக வந்து அசத்திருக்காரு. ஷிகர் தவான் அஞ்சு ரன்ல அவுட் ஆயிருப்பாரு. ராகுல் பத்தொன்பது ரன்கள் அவுட் ஆயிருப்பாரு. கேப்டன் கோலி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ரன்கள் அடிச்சு அவுட் ஆயிருப்பாரு. ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரன்கள் அடிச்சு not out பேட்ஸ்மேனாக இருக்காரு. இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியானது ஏழு விக்கெட் வித்தியாசத்தால் அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஜெயிச்சதோடு மட்டும் இல்லாமல் T twenty தொடரையும் வந்து கைப்பற்றியிருக்காங்க. மூணு போட்டிகள் கொண்ட தொடரில் ரெண்டு போட்டியில் வந்து India ஜெயிச்சிருக்காங்க. மூணாவது T twenty போட்டியோட man of the match award வந்து Rohit Sharma கொடுத்துருப்பாங்க. இந்த T twenty சீரியஸோட மேன் ஆஃப் the series அவார்டையும் ரோஹித் சர்மாவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிட்டோட ரசிகர்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல சூப்பரான செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.